இலங்கை தெற்காசியாவில் உள்ள ஒரு சிறிய நாடு. பரப்பளவில் சிறிய நாடாக இருந்தாலும் புவிசார் அரசியலில் அமெரிக்கா, சீனா, இந்தியா, பாகிஸ்தான் என பல நாடுகளுக்கும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இலங்கையில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் முடிவுகளை சீனா தீர்மானிக்கப் போவதாக பேசப்படுவது எந்த அளவுக்கு உண்மை? இலங்கை அரசியலில் சீனா ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கினால் அது இந்தியாவுக்கு என்னென்ன சிக்கல்களை ஏற்படுத்தும்? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் இலங்கையில் நடைபெறவுள்ள அதிபர் தேர்தல் அதன் சக்தி வாய்ந்த இரட்டை அண்டை நாடுகளான இந்தியா மற்றும் சீனாவுடனான உறவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலுக்கு இலங்கையின் வேட்பாளர்கள் தயாராகி வரும் நிலையில் இந்தியா மற்றும் சீனாவுடனான அதன் எதிர்கால உறவுகள் வெற்றியாளரின் கொள்கைகளை பொறுத்து மாறுபடும் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையை புரட்டி போட்ட மிகப்பெரிய மக்கள் போராட்டத்திற்கு பிறகு நடைபெறும் முதல் தேர்தல் என்பதால் இது மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இலங்கை அரசியலில் ஆதிக்கம் செலுத்தி வந்த ராஜபக்ச அரசியல் வம்சம் வெகுண்டெழுந்த மக்கள் போராட்டம் மற்றும் முடங்கிய பொருளாதாரத்தால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டது. எனவே அடுத்து இலங்கையை ஆட்சி செய்யப்போவது யார், அவரால் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்துள்ளது. இதனால் இந்த தேர்தல் முடிவுகளை கணிப்பதிலும் சிக்கல் நீடிப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். பலதரப்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படும் போட்டியாளர்களில் மகிந்த ராஜபக்சவின் மகன் நமல் ராஜபக்சவும் இடம்பெற்றுள்ளார். இலங்கை பொதுஜன முன்னணி சார்பில் இவர் போட்டியிடுகிறார். தற்போது இடைக்கால அதிபராக இருக்கும் ரணில் விக்ரமசிங்க தனது ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக போட்டியிடாமல் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா உள்ளிட்டோரும் அதிபர் தேர்தலில் போட்டியிட தீவிரம் காட்டி வருகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் கட்சிகள் இணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்தியுள்ளன. மலையக தமிழர்களும் தங்களுக்கென தனி வேட்பாளரை நிறுத்தியுள்ளனர். எனவே பல்முனை போட்டியுடன் இலங்கை தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆனால் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் இலங்கையின் பொருளாதாரத்தில் சீனாவின் ஆழ்ந்த ஈடுபாடு இந்தியாவுக்கு நீண்டகால சவால்களை ஏற்படுத்தும். இலங்கையில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் என்பதில் இந்தியா உறுதியுடன் இருக்கிறது. இலங்கையின் மொத்த வெளிநாட்டு கடன் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளது. அதில் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் சீனா கடனாக வழங்கியுள்ளது. இதனால் தனது ஆதிக்கத்தை நிலைப்படுத்தியுள்ள சீனா இலங்கையில் துறைமுகங்களை மேம்படுத்துவது, உள்கட்டமைப்பு திட்டங்களை ஊக்குவிப்பது, உளவு கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்துதல் என இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவிற்கு எதிராக தனது செல்வாக்கை தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ளும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தனது துறைமுகங்களில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் வருவதற்கான தடையை நீக்க இலங்கை முடிவு செய்துள்ளது. சீனாவிலிருந்து அதி உயர் தொழில்நுட்ப கண்காணிப்பு கப்பல்கள் அடிக்கடி இலங்கைக்கு தொடர்ந்து வருவதை அடுத்து இந்தியாவும் அமெரிக்காவும் அதை வலுவாக எதிர்த்தன. இதையடுத்து இதுபோன்ற வெளிநாட்டு கப்பல்களுக்கு இலங்கை தடை விதித்திருந்தது. ஆனால் தற்போது இந்த தடை விலக்கப்பட்டால் இந்தியா அதை பாதுகாப்பு அச்சுறுத்தலாக பார்க்கும். இது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கும் அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள மீனவர் பிரச்சினையை தீர்க்க இந்தியா ஏதேனும் நடவடிக்கைகளை எடுக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
நீண்ட காலமாக தொடரும் இந்த சிக்கல் ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஒரு முடிவுக்கு வருமா என்பதும் ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளது. அண்டை நாட்டு தேர்தலில் ஏற்படும் மாற்றம் இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு ஏற்கனவே பல உதாரணங்கள் உள்ளன. குறிப்பாக சமீபத்தில் மாலத்தீவுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஏற்பட்ட சிக்கலை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கடந்த பிப்ரவரி மாதம் மோடி அரசு வெளியிட்ட இடைக்கால பட்ஜெட்டில் மாலத்தீவுகளுக்கான நிதியுதவி இருபத்தி இரண்டு சதவீதம் குறைக்கப்பட்டது. மாலத்தீவு அதிபர் முய்சு சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் இந்தியா மாலத்தீவு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டதே இதற்கு முக்கிய காரணம். இந்த விரிசலை பயன்படுத்தி சீனா மாலத்தீவுடன் நெருங்கியது.
欢迎你 新年伊 始对中 国此行。
சீனாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே இந்த ஆண்டு கையெழுத்தான இருபது ஒப்பந்தங்கள் இந்த விரிசலை வலுப்படுத்தும் விதமாக அமைந்தன. எனவே மாலத்தீவை போன்ற நிலை இலங்கைக்கும் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.